Yoga என்ற வார்த்தைக்கு அடிப்படையான அர்த்தம் என்னன்னா, யோகான்னு ஒன்றி. ஒன்றி என்றது எப்படி வந்துச்சு? இப்போ இந்த நவீன விஞ்ஞான பார்வையில் நாம் இது பார்த்தா அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரபஞ்சம் எல்லாமே ஒரே சக்தி, ஆனால் படைத்தல் செய்யல, இது பலவிதமான உருவங்களாக இது வெளியப்படுது. எல்லாமே ஒரே சக்தியான அர்த்தம் என்னென்னா, அந்த எறும்பு அதே தான், அதே உயிர் சக்தி தான், இந்த உயிர் அதே உயிர் சக்தி தான், கல் மண் அதே தான், ஆகாயம் அதே தான், பிரபஞ்சமே ஒரே சக்தி தான், பலவிதமாக வெளியப்படுது. இது நாம் ஒரு கருத்தை புரிஞ்சால் இதனால எந்த பெரிய மாற்றம் நமக்கு வரல. ஆனால் அனுபவபூர்ணமாக நாம் உணர்ந்தா நம்ம வாழ்க்கை அடிப்படையே மாறி போயிடும். இந்த மாதிரி அனுபவபூர்ணமாக உணர்றதுக்கு நாம் யோகான்னு சொல்லுவோம். எல்லாமே நம்ம அனுபவத்தில் ஒன்றி ஆயிடுச்சு. இந்த வெளியே ஒரு மரம் இருக்குது, அவருக்கு எது வெளிமூச்சியோ அது நமக்கு உள்மூச்சு, நமக்கு எது வெளிமூச்சியோ அது அவருக்கு உள்மூச்சு. நீங்கள் எது சுவாசம்னு நினைக்கிறீங்களோ, நம்ம நுரையீரலில் நினைக்கிறீங்களோ, பாதி நுரையீரல் அந்த மரத்தில் இருக்குது, ஒரு பாதி மட்டும் தான் இங்கே இருக்குது. இது நாம் ஒரு கருத்தாக புரிஞ்சால் இதனால ஒன்றும் வரல நமக்கு. இது அனுபவபூர்ணமாக உணர்தான் நம்ம உள்மூச்சு அவருடைய வெளிமூச்சு, நம்ம வெளிமூச்சு அவருடைய உள்மூச்சு, இது நாம் அனுபவபூர்ணமாக உணர்ந்தா, நான் உங்களுக்கு மரம் வைங்க, மரம் வெட்ட வேண்டாம், சுற்றுச்சூழல் பார்த்துக்கணும், இந்த மாதிரி போதனையெல்லாம் தேவையா உங்களுக்கு? இதே விதமாக நீங்கள் எல்லாமே நம்ம சுத்த இருக்கிற உருவங்கள் எல்லாமே, இந்த பூமியே, ஆகாயமே, சந்திரன், சூரியன் எல்லாமே நமக்குள்ளே ஒரு பாகமாக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா இதுக்கு நாம் யோகான்னு சொல்லுவோம். இந்த உணர்வோட அனுபவபூர்ணமாக இப்படி வாழ்னா உங்களுக்கு நாம் யோகின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிலையில் இருந்தால் உங்களுக்கு எது தப்பு எது சரின்னு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, தப்பு செய்ய வேண்டாம்னு சொல்ல தேவையில்லை, நல்லது செய்யன்னு சொல்ல தேவையில்லை, எந்த போதனையும் தேவையில்லை. என்னத்துக்குன்னா நீங்கள் யோக நிலையில் இருக்கிறீங்க.